வீட்டிலேயே எப்படி ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் செய்யறது அப்படின்றது இப்போ நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல இதுக்கு வந்து ஸ்டார்ச் தேவை. அப்ப அரிசி வடிக்கணும். அரிசி சோறு ஏதாவது பாரம்பரிய அரிசியா இருந்தா நல்லது. பாரம்பரிய அரிசி இல்லைன்னாலும் இது வேலை செய்யும். அப்ப பாரம்பரிய அரிசி இதுல கஞ்சி வடிக்கிறோம். கஞ்சி வடிச்சுட்டு அதுல நம்ம வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணிக்கணும். வெது வெதுப்பான தண்ணி ஆட் பண்ணல அப்படின்னா அது கட்டி ஆயிடும். ஆகாம இருக்கிறதுக்காக தான் இந்த தண்ணி ஆட் பண்றோம். ஆட் பண்ணிட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் இதுல போட்டுடணும். வெந்தயம் சும்மா கொஞ்சமா போட்டுக்கலாம். பச்சை மிளகா காம்பு இதுல போட்டுடணும். வெண்டிக்காய் இருந்தது அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லை இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டுமே போட்டுக்கலாம். இந்த மூணுல ஏதாவது ஒன்னோ ரெண்டோ போடலாம். ரெண்டு போட்டால் ரொம்ப சிறப்பு, இல்லை ஒன்று மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வெள்ளை கலர் பருத்தி துணியால வேடு கட்டி வச்சிடணும். ஒவ்வொருத்தர் கிளைமேட்டை பொறுத்து. இப்போ வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய கிளைமேட் இருந்தது அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லா இரவு ஃபுல்லா விட்டுருங்க. அடுத்த நாள் லேசா புளிச்சிருக்கும். குளிர் கண்ட்ரிஸ் அப்படின்றப்ப இது ஒரு 2 நாள் கூட வச்சிருக்கலாம். ஆனா வைக்கிறப்ப கலந்து கலந்து விடணும். ஒவ்வொரு நாள்ல ஒரு நாளைக்கு 2 முறை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்பதான் இது சரியா இருக்கும். அதுக்கு அடுத்து அந்த வேடு கட்டி வச்சதை நம்ம பிரிச்சு பார்த்து லேசா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சுவைச்சு பார்க்குறப்ப புளிச்சிருக்கும். புளிச்சிருச்சு அப்படின்னா இது தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ தயாரானதுக்கு அப்புறம் இதை வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏர் டைட் கிளாஸ் கண்டெய்னர்ல இதை டைட்டா மூடி வச்சுக்கணும். இதுதான் ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு. இதை உள்ள எடுத்துக்கிறப்ப நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து சத்துக்களையும் இது பிரேக் டவுன் பண்ணி உடலுக்கு அனுப்பும். இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாலே பசி நல்லா எடுக்கிறது ஃபீல் பண்ண முடியும், தூக்கம் நல்லா வரும், ஹார்மோன் சரியா இருக்கும், பல விஷயங்கள் இந்த ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு செய்யும். அப்போ நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே இதை சொல்றோம். அப்போ இந்த ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு காலை உணவுக்கு அப்புறம், மதிய உணவுக்கு அப்புறம், இரவு உணவுக்கு அப்புறம் எப்பப்ப சமைச்ச உணவை எடுத்துக்கிறீங்களோ அப்ப எல்லாம் இந்த ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் எடுத்துக்கணும். இந்த ப்ரோபயாட்டிக் அப்படின்றது இன்னொரு வேற வடிவத்திலேயே எடுத்துக்கலாம். பழைய சாதம் அதோடைய நீராகாரம் எடுத்துக்கலாம். இப்ப இரவு சமைச்ச சாதம் மதியம் சமைச்ச சாதத்துல தண்ணி ஊற்றி வெந்தயம் போட்டு அடுத்த நாள் காலையில வெந்தயம் ஏன் சேர்க்கிறோம்? வெந்தயம் நல்ல நுண்ணுயிர்களை ஈர்த்து கொடுக்கும். அப்ப இதை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். ஆனா இந்த ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு சீக்கிரமா ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அதனால ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டீங்க அப்படின்னா இதை விடவே மாட்டீங்க.